பெரும்பாலுமாக இன்று உலகம் பூராவுமே நடைபெற்று கொண்டு வருகின்ற ஒரு ஆராய்ச்சி தமிழின் மொழியின் தமிழனின் தோன்றல், origin of the early Tamils. இதை பற்றி நான் சில வார்த்தைகளோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். டிஸ்க்ளைமர், பொறுப்பு துறப்பு என்னவென்று சொன்னால், இந்த விடயம் சம்பந்தமாக உரை நிகழ்த்துவதற்கு நான் ஒரு அறிவு சார்ந்த ஒரு படித்து அந்த துறையிலே முதிர்ச்சி பெற்ற ஒருவர் அல்ல. ஆனால் ஒரு பாமர மகனாக கண்டதும் கேட்டதும் படித்ததும் என்ற வகையிலே உங்களோடு ஒரு சிறிய உரையாடலை போலத்தான் நான் இதை செய்ய விரும்புகின்றேன். வழமையாக இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் ஒரு ஸ்காலரை கூப்பிட்டு ஒரு ஆராய்ச்சி கட்டுரையைத்தான் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிப்பது வழமை இவளால். அதற்கு மாறாக எளிமையான வகையிலே எங்களுடைய தோன்றல், தமிழன் எப்பொழுது எப்படி தோன்றினான் என்ற கருத்து இங்கு எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி உங்களோட என்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகின்றேன். இன்றைக்கு பாருங்க, உலகத்தில் பரவலாக உலகம் பூராவும் ஆந்த்ரோபாலஜிஸ்ட், மானுடவியலாளர், பயாலஜிஸ்ட், உயிரியலாளர், எத்னாலஜிஸ்ட், இனவியலாளர், ஃபிலாலஜிஸ்ட், மொழி நூலாளர், லிங்குவிஸ்டிக், மொழி நூலாளர், ப்ரீஹிஸ்டோரியன், பழைய காலத்து சரித்திரத்தை வரலாற்று முந்திய விடயங்களை கற்றுக்கொள்ளவர்கள், இப்படி பலரும் ஏர்லி தமிழ்ஸ் எங்கு தோன்றினார்கள், இப்பொழுது எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஆராய்ச்சி செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த வகையிலே நான் வி. நவரத்னம் அவர்கள் எழுதிய Tamil civilization the untold history என்ற நூலை படித்ததிலிருந்து எனக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது, ஒரு தாகம் ஏற்பட்டது, இதை பற்றி ஆழமாக அறிய வேண்டும் என்று சொல்லி. இந்த நூல் 2006ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினால் வெளியிடப்பட்டது. 732 பக்கங்களை கொண்டது ஒரு ஆங்கில நூல். அவர் உலகத்தில் உள்ள நான் மேற்கூறிய அறிஞர்கள் எழுதிய கட்டுரைகளையும் நூல்களையும் ஆராய்ச்சிகளையும் மையப்படுத்தி எழுதிய அந்த நூல். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அதை ஆங்கிலத்தில் வாசித்து தமிழில் பார்க்கலாம். The origin of the Tamils in the Nile Valley of Africa and their evolution through prehistory as the creators of a highly advanced civilization is something that is remarkably unique and deserving the characterization as unequaled and unsurpassed. It is not something of a rhetoric of claim lightly made. A great variety of historical material has been marshaled in the following pages, which will not fail to convince readers of the historicity of the claim. இப்போ இவருடைய கருத்தின்படி தமிழர்கள் ஆதி காலத்தில் நைல் நதி ஓரமாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். அங்கிருந்து ஏற்பட்ட கடல் கோளாலும் ஃப்ளட், டிலூஷ், இனண்டேஷன் இந்த காரணங்களினாலும் அங்கு வாழ முடியாமல் புலம்பெயர்ந்து பல திசைகளிலும் போயிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் அவர் சொல்கிறார், it is largely on the evidence of archaeological and literary materials that I base my conclusion enunciated in this book that the Tamils originated in the Nile Valley in the northern Africa before the Stone Age. கற்காலத்துக்கு முன் தமிழன் வாழ்ந்திருக்கின்றான் நைல் நதி காலத்தில், and migrated out of the valley in groups taking different direction. அது மட்டுமில்லாமல் அவர் சொல்றார், contrary to the mistaken belief held in some quarters, there should be no doubt that the early Tamils who first populated Peninsular India came from the south from the island of Ceylon, crossing the Palk Strait. Just as the northern India was first peopled by early Tamils who entered the Indus Valley overland, clutching the Kabul tributary in the northwest. அவர் சொல்றார், நைல் நதியில் ஏற்பட்ட அந்த கடல் கோளாறால் இடம்பெயர்ந்து அவர்கள் இலங்கை கதிர்காம வழியாக இலங்கை மூலமாக வந்து தான் இந்தியாவுக்கு தமிழர்கள் சென்றிருக்கிறார்கள் கற்காலத்துக்கு முன்பு. அதே போல வடக்கேம் இருந்து வந்து சிந்துவெளி நாகரிகம், ஹரப்பா, மொஹஞ்சதாரா போன்ற பகுதிகளில் வடக்கேம் இருந்து இந்த தமிழர்கள் நைல் நதி மூலமாக, நைல் நதி அந்த ஓரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் சிந்து நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், ஹரப்பா, மொஹஞ்சதாரா போன்ற நாகரிகங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். அதே போன்று இங்கே நாங்கள் தெற்கில் தமிழ்நாட்டில் கீழடி நாகரிகத்தை நாங்கள் காணுகின்றோம். அந்த கீழடி நாகரிகத்திற்கும் மேலே சிந்துவெளி நாகரிகத்துக்கும் இடையில ஒருமையை பற்றியும் ஒற்றுமையை பற்றியும் அது யாருடையது என்றும் தமிழருடையது என்பதை பற்றிய மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஆகவே இதில் இந்த என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், தமிழர்கள் அங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்பதற்கு நிறையவே ஆதாரம் இருக்கிறதாக திரு நவரத்னம் அவர்கள் எங்களுக்கு தெளிவாக ஆராய்ச்சியின் மூலம் எடுத்து கூறுகின்றார். இது ஒரு பக்கம் இருக்கிறது. இப்பொழுது எங்களுக்கு குமரி கண்டம் என்று சொல்லி ஒரு கண்டத்தை நாங்கள் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்து நாங்கள் அறிகின்றோம். அந்த குமரி கண்டம் நவரத்னம் அவர்கள் கூறும் காலத்துக்கு முற்பட்டதாக தெரிகிறது. இது எப்படி நடக்கலாம்? 2006ஆம் ஆண்டு அவர் புத்தகம் எழுதும் பொழுது குமரி கண்டம் பற்றி திட்டவட்டமாக எவருக்குமே தெரியாது. ஒரு கற்பனையில் இருந்த ஒரு விடயம். இப்பொழுது பரவலாகவே பல ஆராய்ச்சிகள், ஓசனோகிராஃபி, கடல் ஆராய்ச்சிகள் மூலம், இன்னும் பல தேடுதல் மூலம் குமரி கண்டம் இருப்பதை, அங்கு தமிழன் வாழ்ந்திருக்கின்றான், சங்க காலத்துக்கு முதல் வாழ்ந்திருக்கின்றான் என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அப்படியானால் நைல் நதி ஓரத்துக்கு தமிழன் எப்படி போனான்? குமரி கண்டத்தில் தான் தமிழன் இருந்திருந்தான். கேள்விகள், இதற்கான பதில்கள் திட்டவட்டமாக தெரியாமல் இருக்கின்றன. According to articles online, lots of research was conducted by many European researchers. ஐரோப்பிய ஆய்வாளரால் பல ஆராய்ச்சிகள் நடைபெற்றன. அதில் சில ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறார்கள், குமரி கண்டம் தான் is few researchers state this was the place where human first came to be. Kumari கண்டத்தில் தான் முதல் முதல் மனித இனமே உருவாகினது என்று சொல்லி ஐரோப்பிய ஆட்சியாளர்கள் கூறுகிறார்கள், ஆராய்ச்சியாளர்கள். குமரி கண்டத்தில் தான் மனித இனமே உருவானது என்று சொல்லி நவரத்னம் சொல்கிறார், தமிழன் நைல் நதியிலிருந்து வந்தான் என்று சொல்லி. இங்கே ஆராய்ச்சியாளர்கள் இப்போ சொல்கிறார்கள் குமரி கண்டம் அங்கே தமிழன் வாழ்ந்தான், அதுக்கு ஆதாரமும் இருக்கின்றது குமரி கண்டத்தில். அதை பற்றி சொல்லிக்கல. இந்த குமரி கண்ட பகுதியை 3000 ஆண்டுகளாக பாண்டிய அரசர் ஆண்டு வந்திருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சி கூறுகின்றது. 30,000 ஆண்டுகளுக்காக, 30,000 ஆண்டு, 30 years before Christ BC, Pandian rules this region. It consisted of 49 countries. Kumari கண்டத்தில் 49 நாடுகள் இருந்த என்று ஆராய்ச்சி கூறுகின்றது. அங்கே குமரி மானி மவுண்டன்ஸ் என்று ரெண்டு மலைகள் இருந்திருக்கின்றன. The largest economic developed cities were Then Madurai, Kapilapuram. Kapilapuram, Then Madurai என்று சொன்ன மிகவும் வளர்ச்சியடைந்த நாகரிகத்தில் முன்னின்ற பெரு நகரங்கள் அங்கிருந்திருக்கின்றன. இந்த பகுதியை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து வந்திருக்கிறார். முதற் சங்கம் அங்குதான் நடைபெறுகிறது. The first Sangam took place in this region. Most of the top Tamil literature were written in this region. Tamil இலக்கிய முதல் முதல் காப்பியங்கள் இங்குதான் எழுதப்பட்டன. புறநானூறு, களர்வழி அகத்தியம், தொல்காப்பியம், அகநானூறு, நாலடியார், திருக்குறள் இவையெல்லாம் இந்த காலத்தில், சங்க காலத்தில் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றன. இவை நைல் நதி வாழ்க்கைக்கு முற்பட்டவை. அப்படி என்றால் நவரத்னம் ஐயா அவர்கள் எப்படி கூற முடியும் தமிழன் நைல் நதியில் தான் தோன்றினான் என்று சொல்லி, அங்குதான் வாழ்ந்தான்? இப்போ இதுக்கான கேள்வி என்ன? இந்த ஆராய்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு மெக்சிகோவில் தமிழன் வாழ்ந்தான் என்ற அங்கும் ஆதாரம் இருக்குது. நாங்கள் போயிருந்தோம் அந்த பகுதிகளை பார்ப்பதற்கு கூட. ஆனால் அது எந்த காலத்துக்கு முதல் என்று சொல்லி சரிவர தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே இதில் என்ன எங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னால், குமரி கண்டம் என்ற ஒரு கண்டம் இருப்பது உண்மை. ஆராய்ச்சி சொல்கிற தமிழன் வாழ்ந்திருக்கின்றான். அது தமிழ் மனித இனமே உருவான இடமாக இருக்கலாம். அங்கும் the continent sunk due to deluge, big flood, inundation during the golden period. தமிழன் அந்த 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 கண்டம் நீருக்கு கீழே மூழ்கடிக்கப்பட்டது. இதனால் தமிழன் உயர் இழந்த இடங்களை தாண்டி நைல் நதி, சும, பபிலோனியா, மெசொப்பொத்தேமியா போன்ற நாடுகளுக்கு போயிருக்கின்றார். போயிருந்து அங்கு தன்னுடைய நாகரிகத்தை வளர்த்திருக்கின்றார். ஏர்லி இஜிப்சியன் தமிழர்கள் கூட சிலர் கூறுகிறார்கள், பிரமிட் என்ற சொல்லி ஒரு தமிழ் மொழியிலிருந்தான், பெருமடையோ பெருமடை என்ற சொல்லிலேருந்தான் பிரமிட் என்ற சொல்லி வந்து என்று சொல்லி சொல்கிறார்கள். இப்படியாக பல பல கருத்துக்கள் வந்திருக்கின்றன. இருப்பினும் ஒன்று மட்டும் திட்டவட்டமாக இருக்கிறது. எதுவித மாற்று கருத்தும் இல்லை, ஆட்சேபனையும் இல்லை. தமிழன் தான் உலகத்தில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாகரிகத்துக்கு சொந்தக்காரன். அவன்தான் இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை அறிமுகம் செய்தவன். அதுதான் இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் எதுவித சந்தேகமில்லை. ஆகவே குமரிக்கண்டத்திலிருந்து தான் தமிழன் மற்ற பகுதிகளுக்கு சென்று, நைல் நதி போன்ற இடங்களுக்கு சென்று அங்கும் ஏற்பட்ட அனர்த்தங்களினால், இயற்கை அனர்த்தங்களால் மீண்டும் தாயகம் திரும்பி வந்தான். உதாரணமாக நாங்கள் இன்று எங்களுடைய வரலாறை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கையிலே நடைபெற்ற அந்த இனப்படுகொலையின் நிமித்தம் நாம் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு புலம்பெயர்ந்து உலகம் மூலாவும் பூராவும் சிதறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்தில் எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைத்து சுபீட்சம் கிடைத்தால் ஏன் மீண்டும் போக மாட்டோம்? அதே போன்றுதான் குமரிக்கண்டத்திலே வாழ்ந்த தமிழன் வேறு பகுதிகளுக்கு சென்று மீண்டும் அங்கே ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக வந்து சேர்ந்தான் என்பதற்கு யோசிப்பதற்குரிய சிந்திப்பதற்குரிய காரணங்கள் இருக்கின்றன. இது எப்படி இருந்தாலும் நாம் இன்று தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும், பெருமை அடைய வேண்டும். தலை நிமிர்ந்து நில்லடா தமிழன் என்று சொல்லடா என்று சொல்லி முந்தைய ஒரு காலத்தில் எங்களுக்கு சொல்லும் பொழுது அது நாங்கள் ஒரு வெறும் கூற்றாகத்தான் நினைத்து கொண்டு வந்தோம். ஏனென்றால் நாங்கள் நாடற்றிருந்தோம், உரிமையற்றிருந்தோம், பேச்சுரிமையற்றிருந்தோம். இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி நான் தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்று சிந்தித்து வேதனைப்பட்ட காலம் இருந்தது. ஆனால் இன்று முழு உலகமே எங்களை கொண்டாடுகிறது. அதை நினைக்கும் பொழுது நாங்கள் தமிழர்களாக பிறந்ததிலும் வாழ்ந்ததிலும் பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த செய்தியை எங்களுடைய வருங்கால சந்தைகளுக்கு தவறாது நாங்கள் விட்டு செல்ல வேண்டும். நாங்கள் எங்களை பற்றி கொண்டுள்ள அந்த செல்ஃப் எஸ்டீம், அந்த மதிப்பும், நாம் யார் என்பதை உணர்ந்து எங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற அந்த பெருமிதமும் எங்களுடைய பிள்ளைகளை சென்றடைய வேண்டும். அதை அவர்களும் உணர்ந்து தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். இதற்கு முதியோர்களாக நாங்கள் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு என்னுடைய உரையை பொறுமையுடன் கேட்டிருந்தவங்களுக்கு எனது நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.